ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கொலோசியர் 4வது அதிகாரம் 5வது வசனம். கொல்பட்டறைகள் என்று அழைத்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? வெல்டிங் பிரபலமாகும் முன்னர் இந்த பட்டறைகளிலேயே இரும்பு வேலைகள் எல்லாம் அநேகமாக நடைபெற்றன. கரி அடுப்பில் தீ மூட்டி இரும்பை பழுக்க வைத்து இரும்பு சுத்தியலால் அடித்து தங்களுக்கு வேண்டிய வடிவிற்கு கொண்டு வருவார்கள். இரும்பு சூடு ஏறி சிகப்பாக இருக்கும் நேரத்தில் உடனடியாக சுத்தியலால் அடித்தால்தான் வேண்டிய வடிவம் கிடைக்கும். இதை வைத்து உருவான பழமொழி இரும்பு பழுத்திருக்கும் பொழுதே அடி என்பதாகும். அதாவது வாய்ப்புகள் கிடைக்கும் சமயத்தில் தாமதியாமல் அதை பற்றி கொள்ள வேண்டும். அதை தவற விட்டுவிட்டால் அடுத்த வாய்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும். வாய்ப்புகள் வராமலேயே போய்விடலாம் அல்லவா? அழுது உபவாசித்து சில நாட்களாய் கரிசனையுடன் ஜெபித்த நெகேமியா கண்டிப்பாக அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்திருப்பார். எருசலேம் பட்டணம் திரும்ப எடுப்பித்து கட்டப்பட வேண்டும் என்பது அவரது தன்னலமான விருப்பம் அல்ல. அவர் வசதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வேலை மிக எளிதானதும் அல்ல. தேவனுடைய வேலைக்காகவும் சபைக்காகவும் நாம் செய்யும் முயற்சிகளுக்காக நாம் தன்னலமில்லாமல் ஜெபித்துவிட்டு அதற்கான பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து தக்க சமயத்திற்காக காத்திருக்க வேண்டும். நேரம் காலம் வரும். எப்படி, யார் மூலமாக என்று தெரியாது. ஆனால் கண்டிப்பாக சமயம் வாய்க்கும். நெகேமியாவுக்கு அந்த தருணம் கைகூடி வந்தது. ராஜாவுக்கு முன்பாக நெகேமியா துக்க முகத்துடன் உணவு பரிமாறிக்கொண்டிருந்தான். அப்பொழுது ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்க முகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். இதுதான் எருசலேமை பற்றி தனக்கிருந்த கரிசனையான எண்ணத்தையும் விருப்பத்தையும் ராஜாவிடம் தெரிவிப்பதற்கான தருணம். இதை தேவன்தான் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை நெகேமியா நன்கு அறிந்திருந்தார். எனவே சற்றும் தாமதியாமல் ஞானமாக ராஜாவின் கேள்விக்கு பதிலளிக்கிறார். ஒரு கிறிஸ்தவன் என்ற முறையில் உங்கள் உடன் விசுவாசிகள், குடும்ப அங்கத்தினர்களின் மனக்கவலையை சரியான நேரத்தில் அறிந்து அன்புடன் விசாரித்து உதவியுள்ளீர்களா? கர்த்தருக்காக எதையாவது செய்ய ஆவல் கொண்டு அபூர்வமாக கிடைக்கும் வாய்ப்புகளை ஞானமாக பயன்படுத்தியிருக்கின்றீர்களா? வாழ்க்கையிலும் முன்னேற தேவன் தரும் வாய்ப்புகளை ஞானமாக பயன்படுத்துகிறீர்களா? இல்லை என்றால் வீணடித்துவிட்டு இன்றும் கவலையிலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ரட்சிப்பின் வாய்ப்புகளும் இன்றே முடிந்து விடலாம் அல்லவா? காலங்கள் காற்றைப் போல் பறந்து கொண்டிருக்கின்றன. இதுவே நல்ல தருணம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் பிறருக்கு சாட்சியாக சொல்லி அவருடைய